Hi everyone, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 369 Tarot in Tamil. So நம்ம என்ன டைட்டில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த டைட்டிலை வந்துட்டு மனசில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நான் பார்க்க உட்காரும் போதே எனக்கு அந்த டைட்டிலோட வைப்பு வந்து கிடைக்குது. ஓகே, ஸோ அது என்ன டைட்டில் அப்படின்னா, நீங்கள் எப்போவும் சந்தோஷமாக இருக்கணுமா, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணுமா, அதுக்கான பதிலை வந்துட்டு உங்களுக்கு நம்ம tarot angels and universe நமக்கு வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ உங்களுடைய சுச்சுவேஷன் என்ன வேணாலும் இருக்கலாம், சரியா? எப்படி வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ஏற்கனவே ஹாப்பியாகவும் இருக்கலாம், இல்லை சேடாகவும் இருக்கலாம், ரொம்பவே ஒரு வருத்தமாகவும் இருக்கலாம். Whatever maybe the situation, உங்களுக்கு இப்போது நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணுமா, அப்போது அது என்ன, உங்களுக்கான பதில் என்ன அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஒருத்தர்கிட்டையாக கேட்க போகிறோம். ஓகேவா? உங்கள் சோல்கிட்ட கேட்க போகிறோம், tarot ட்ட கேட்க போகிறோம், யூனிவர்ஸ்கிட்ட கேட்க போகிறோம், முருகர்கிட்ட கேட்க போகிறோம், ரைட்? ஹனுமான்கிட்ட கேட்கலாம், அண்ட் then spirit கேட்கலாம், ரைட்? இந்த மாதிரி நம்ம கேட்கலாம். So let's see, let's start with tarot. நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணுமா, அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதை பார்த்துட்டு இதை கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ இது எத்தனை பேருக்கு இந்த டைட்டில் பிடிக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ இதை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து ஒரு குட் சைன் தான். நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறதுக்கான ஒரு நல்ல சைன் அது அப்படின்னு பார்க்கலாம். Okay, so let's see. King of Wands வருது. எஸ், பார்த்த மூணு கார்டு கீழே வந்து விழுந்தது என்னன்னா, King of Wands, Knight of Wands and Nine of Pentacles. அதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு பேஷன்னு ஒன்று இருக்குது, அது நல்லாவே தெரியுது. அதில் நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்காமல் இருக்கிறீங்க, அப்பப்போ ஸ்டெப் எடுக்கிறீங்க. ஓகே, இல்லை அது ரிலேட்டடாக நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கிறதா நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். இல்லைனா ஸ்டெப் எடுக்கிறதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, பட் நீங்கள் இன்னும் ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறதுக்கு அந்த ஒரு ஆக்ஷனை வந்து நீங்கள் எடுங்க அப்படின்னு தான் இங்கே ஒரு மெசேஜ் வந்து கிடைக்குது. ஓகே, ரைட். இனி வந்து கீழே விழுறதை நம்ம எடுத்துக்கலாம்.
So Five of Swords. So இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் பேச்சை வந்து எடுத்துக்கிறாங்களா, மதிக்கிறாங்களா, இல்லை ஈகோ காட்டுறாங்களா, அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க, தூக்கி போடுங்க. ஓகேவா? ஸோ அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. சின்னதாக வந்து ஏதோ ஒன்று நீங்கள் உங்களை நோக்கி ஒரு ஆஃபர் வரலாம். அது வந்து அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்மால் ஆஃபராக இருக்குன்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இல்லை உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற ஆஃபராக இல்லைன்னு கூட ஒரு சிலர் நினைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் உங்களுடைய செயல் சின்னதாக இருக்குன்னு சொல்லிக்கலாம். உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியோ, கரியர் ஸ்டெபிலிட்டியோ, இல்லை பிஸ்னஸ் ரிலேட்டடாவோ நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, விரும்பி அதை வந்து விரும்பி செய்ய ஆரம்பிங்க. ஒரு பொசிஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக தெரியுது உங்கள் விருப்பம். பட் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. அண்டு கிரவுண்டடாக இருங்க. ஓகேவா? அதாவது கிரவுண்டட்னா ஸ்ட்ராங்காக, எப்படி சொல்கிறது, நிலையாக. நீங்கள் வந்து ஏன்னா குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்க்கும்போது உங்கள் எனர்ஜி இந்த மாதிரி இருக்க நிறையாவே வாய்ப்பு இருக்குது. திடமான ஒரு சோல் அப்படின்னு சொல்லலாம் உங்களை வந்துட்டு. உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு, பாராட்டுறதுக்கு உரிய ஒரு விஷயம். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதில் ஸ்ட்ராங்காக இருங்க. இன்னும் ஏதாவது கற்றுக்க வேண்டியிருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து கற்றுக்கோங்க. ஓகேவா? What is this Page of Cups பார்க்கணும். Second. Judgment, Knight of Cups, Two of Wands. Oh, again I am getting Queen of Pentacles in this deck also. ஏதோ ஒரு விஷயம் பிளான் பண்ணிட்டே இருக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒன்று யார்கிட்டயோ சொல்லணும், வெளிப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மேபி அந்த ஒரு முடிவு எடுங்க, அது ரிலேட்டடாக ஒரு முடிவு எடுங்க. இல்லை உங்களை யாராவது ஆஃபர் பண்ணியிருக்கலாம், ஒரு லவ் ஆஃபர் பண்ணியிருக்கலாம், இல்லை பண்ணணுன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். ஓகே, அவங்களுக்கு வந்து ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைன்னு தெரியுது. பட் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆஃபர், ஒரு முடிவு, ஒரு டெசிஷன், ஓகே, அது வந்து நீங்கள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு தெரியுது. Okay, சின்ன சின்ன விஷயங்களை விரும்பி செய்யுங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பார்க்க முடியுது. நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை விரும்பி செய்யும்போது அது உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும், ஒரு உறுதியான ஒரு நிலையை வந்து உங்களுக்கு கொண்டு வரும், நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியும் கொண்டு வரும். நீங்கள் அதை நினச்சி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம், மற்றவங்களோட வாக்குவாதமும் பண்ண தேவையில்ல. ஓகேவா? So sun is there. ஒரு நியூ ஜாப் ரிலேட்டடாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே, அண்டு புதுசாக நீங்கள் பறக்கிறதா நினச்சிக்கோங்க. ஓகே, அந்த ஒரு வெளிச்சத்தை பார்த்த மாதிரி ஒரு ஹாப்பியாக இருங்க. ஐ மீன் அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. ரைட்? இருட்டையே பார்த்துட்டு இருக்கிறத விட்டுட்டு வெளிச்சத்தை பாருங்க. சில பேர் வந்து நெகட்டிவாகவே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை மாற்றி பாசிட்டிவாக வந்து யோசிக்க ஆரம்பிங்க. பாசிட்டிவாக யோசிக்க ஆரம்பிக்கும் போது நெகட்டிவ்ங்கிறது தானாக போயிடும். ஒரு கேண்டிலை பொறுத்து, ஒரு இருட்டான ஒரு ரூம் இருக்குது, அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு கேண்டிலை பொறுத்துனா என்னாகும், அந்த இருட்டு போயிட்டு வெளிச்சம் வந்துடும். ஓகேவா? அது மாதிரி தான் உங்களுக்குள்ள நீங்கள் சில விஷயத்தை வந்து நீங்கள் அந்த கேண்டில் ஏற்றுற மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஏற்றிக்கணும். ரைட்? அப்போது உங்களுக்குள்ள ஒரு வெளிச்சம் வந்துட்டு வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. புது புது விஷயங்களை வந்து முயற்சி பண்ணுங்க. ரைட்டா? பழைய விஷயத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருக்க தேவையில்லை. புதுசு புதுசாக வந்துட்டு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஹோப்லெஸ்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு அது எதனால் ஹோப்லெஸ்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது, மேபி மற்றவங்களால அதிகமாக ஹர்ட் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதையே நினச்சிட்டு இருக்க தேவையில்ல. அண்டு அந்த ஒரு நம்பிக்கை அப்படின்றதும் வேணும். ஓகே, நான் நம்புகிறேன் நம்புகிறேன் அப்படின்றது கூட ஒரு ஹெவினஸை வந்துட்டு ஃபார்ம் பண்ணும். சரியா? அதனால அதுவும் வேண்டாம். Let it be, அப்படியே விட்டுருங்க. ரைட்? நான் இதை நம்புகிறேன் இதை நம்புகிறேன் அப்படிங்கிறதே ஒரு ஹெவினஸை ஏற்படுத்த, ஒரு எதிர்மறையை வந்து மேபி கொண்டுட்டு வரலாம். நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. நம்புறீங்கன்றது ரெண்டாவது, நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீங்க இல்லையா, அப்படி இல்லாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. புரியுதுங்களா? ஸோ அதே இல்லாமல் இருங்க. ஏன் நம்பிக்கை இல்லாமல் என்ன அப்படின்னு இல்லாமல் இருங்க. ஓகேவா? ஓகே ஓகே அப்படி புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுமா? நிறைய கார்ட்ஸ் வருது. எஸ், அகெயின் இங்கே நைட் ஆஃப் கப்ஸ் வந்துடுச்சு, நைட் ஆஃப் வான்ஸும் வந்துடுச்சு, பேஜ் ஆஃப் வான்ஸும் வந்துடுச்சு. சரி, முயற்சி, உங்களுடைய முயற்சி கண்டினியூஸாக இல்லை. Put your continuous effort. Okay, அது எதில் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில், சரியா? அதில் வந்து உங்களுடைய தொடர் முயற்சியை போடுங்க, உங்களுக்கான ஆஃபர் வரும். ஈவன் ஒரு பர்சன் கூட உங்கள் மேலே அட்ராக்ட் ஆகி ஒரு லவ் ஆஃபர், லவ்வரே வந்துட்டு வருவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஃபெமினாக இருந்தீங்க அப்படின்னா, பார்த்துட்டு இருக்கவங்க மேஸ்குலினாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் யாருக்கோ லவ் ஆஃபர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆக்ஷனை வந்து நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, பொறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கீங்க. சம்ஒன் ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கீங்க. ஓகே, இல்லை ஒரு சில விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வேணும்னு நினச்சி நீங்கள் ரொம்பவே வந்து பொறுமையாக இருக்கிறீங்க. ஓஹோ ஓஹோ, வெரி நைஸ். எஸ். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஈவன் ஒர்க் பண்ணுற பிளேஸாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய கொலீக்காக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். இங்கே கொலீக் மாதிரி தெரியுது. அதில் மேபி ஒரு பெரியவர் இருக்கலாம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருக்கலாம். அதர்வைஸ் அவங்கள்ட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். இல்லை அப்படிப்பட்ட ஒருத்தருடைய கைடன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதுக்காக காத்துட்டு இருக்கீங்களோ, நீங்களே வந்து உங்களுக்குள்ளே குழப்பிட்டே இருக்கிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. பட் உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் வருது. ஸோ பொறுமையாகவே வந்து இருங்க, பொறுமையாக இருங்க. அண்ட் உங்களோட எஃபர்ட் போடுங்க, விரும்பி செய்யுங்க, ஒரு வேலையில் பார்த்துட்டே இருங்க. புது ஸ்கில்ஸ் கற்றுக்கணுன்னா கற்றுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் ஒரு பேஜ்லேருந்து ஒரு நைட்டு அப்படின்ற விஷயத்துக்கு வரணும், ஒரு லெவல் வந்து நீங்கள் தாண்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம பார்க்குறோம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா? ப்ளீஸ். இது முதல்ல எனக்கு வந்தது King of Wands. You have to take action. World, strength, death. பழைய நினைவுகள், பழைய வருத்தங்கள், காயங்கள், அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருங்க. ஓகே, பெரிய ஃபுல் ஸ்டாப் வச்சிருங்க. அடுத்து என்ன செய்யணுமோ அதை வந்து இன்ட்யூசிஸ்டிக்காக எடுத்து செய்ய ஆரம்பிங்க. சரியா? செய்கிறீங்க தான், ஆனால் விட்டு விட்டு செய்கிறீங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கண்டினியூஸாக எஃபோர்ட் போடுங்க. கொஞ்சம் ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்னா, if possible travel பண்ணுற ஐடியா இருந்தால் ட்ராவல் பண்ணலாம். ஓகே, வேறு கண்ட்ரி போகணும், இல்லை வேறு கொஞ்சம் பிளேஸ் டிஸ்டன்ஸாக போகணும் அப்படின்னு நினச்சா கூட you can do. அந்த மாதிரி இருக்குது. வேர்ல்டு பார்க்கும்போது நீங்களே வந்து ஒரு பெரிய உலகமாக நீங்கள் பாருங்கள். ஓகே, உங்களுக்குள்ள பிரபஞ்சத்தை பாருங்கள். சரியா? அதுவே வந்துட்டு உங்களுக்கான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறத நீங்கள் உணர முடியும். ரைட்? ஸோ உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் எல்லாம் எடுத்து நினச்சி பாருங்கள். ஓகேவா?
அது மாதிரி ஏதாவது அன்ஃபினிஷ்ட் பிஸ்னஸாக இருக்கா, அதாவது முடிக்கப்படாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் பண்ணுங்க. ஓகே, சின்ன சின்ன விஷயங்களில் வந்து கவனம் செலுத்தும் போது நீங்கள் வந்து ரொம்ப ஸ்டேபிள் ஆகிடுவீங்க. பெரிய விஷயம் சக்ஸஸ் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்றது தான் பார்க்க முடியுது இங்கே. சக்ஸஸ். நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ், இதுக்கு கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஃபேமிலியை நினச்சி ஒரு சிலர் அதிகமாக கவலைப்படுறீங்க, மேரேஜை நினச்சி அதிகமாக கவலைப்படுறீங்க. பொறுமை தேவை, அதுதான் பார்க்க முடியுது மறுபடியும். ஸோ தூங்கணும் ஃபஸ்ட்டு, அது ஒரு விஷயம் இங்கே பார்க்க முடியுது. நீங்கள் தூங்கணும். அப்புறம் லோன்லியாக நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அந்த ஒரு லோன்லினஸை வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. ஏதாவது ஒரு கனெக்ஷன், அதாவது ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை வந்து பிளான் பண்ணி பிஸியாக வச்சுக்கோங்க. ஓகேவா? பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யும்போது அதில் எஃபர்ட் போடும்போது ஒரு சக்ஸஸ் உங்களை நோக்கி வரும். ஃபேமிலிக்காக நீங்கள் வந்து சில பேர் உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஃபேமிலி கூட ஒரு கெட் டுகெதர் வச்சுக்கோங்க. குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அண்டு பெரியவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், உங்கள் அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த தனிமையை வந்து மாற்றுங்க. அதுதான் இங்கே ஒரு விஷயமா இருக்குது, அருமையாக இருக்குது. ஓகே, ஸோ தனிமையை வந்து நீங்கள் தான் சேஞ்ச் பண்ணணும். அண்டு மோரோவர் இந்த தனிமை வந்து உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு தனிமை கிடையாது, உங்களுடைய க்ரோத்துக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு ஸ்பேஸ். ஓகேவா? Yes, that's it. Yes, அடுத்ததா இந்த சோல் கார்ட்ல இருந்து என்ன பார்க்கலாம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுமா? கரேஜ், தைரியம் வேண்டும். ஓகேவா? Empathy. I am open to seeing both sides of a situation. I find the inner strength to face fear with confidence. எதுக்கும் பயப்பட தேவையில்லை, ஒரு நம்பிக்கையோடு இருக்கும்போது பயம் தேவையில்லை, ரைட்டா? யாருக்கும் பயப்படவும் தேவை கிடையாது, ரைட்? என்னதான் நம்ம பயந்தாலும் சரி, பயப்படாமல் இருந்தாலும் சரி, ஓகே, நம்ம கரெக்டாக வந்து ஒரு மைண்ட் செட்டோட டீல் பண்ணும்போது யூனிவர்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, ரைட்? ஸோ அந்த கரேஜ் அப்படின்றது தேவை, தைரியம் வந்து தேவை. நீங்கள் என்ன பயந்தாலும் பயப்படலனாலும் மற்றவங்க, அதுதான் நான் சொல்ல வந்தேன் ஆக்சுவலி, மற்றவங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே தான் இருக்க போகிறாங்க, ஓகேவா? இல்லை நம்ம என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே, பயமாக இருக்கே அப்படின்னாலும் அவங்க அப்படி தான் இருக்க போகிறாங்க. இல்லை நீங்கள் தைரியமாக போனாலும் அவங்க அப்படி தான் இருக்க போகிறாங்க, ரைட்? அது நமக்கு தேவை கிடையாது. ஸோ நீங்கள் வந்துட்டு தைரியமாக இருங்க. And inner strength is most important, சரியா? எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு நம்பிக்கையோடு வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். அண்டு எல்லா சைடில் உள்ள நியாயம் அநியாயத்தை கரெக்டாக புரிஞ்சு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஓகே? அதில் வந்து and then success. I know that there is no greater goal than to love. So love அப்படின்றத தவிர்த்து வேற எதுவும் பெரிய ஒரு லட்சியம் கிடையாது அப்படின்றது உங்களுக்கு புரியுது. அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். லவ் அப்படின்னா வெறும் லவ் மட்டும்தான் இல்லை, அன்பு, அஃபெக்ஷன், மற்றவங்கள்ட்ட காட்டுற அன்பு, ஓகேவா? ஒரு ஹியூமனிட்டி, இது எல்லாமே தான் வந்துட்டு இருக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம். இதை தாண்டி ஒரு சக்ஸஸ் அப்படின்றது கிடையாது. இதுதான் வந்துட்டு பெரிய விஷயம், ஓகேவா? மற்றவனை வந்துட்டு தள்ளி விட்டுட்டு நான் முன்னேறி ஓடி போகணும் அப்படின்றது விஷயம் கிடையாது, ஓகே? மற்றவங்களை வந்து குறை காட்டி தன்னை நல்லவனை காட்டிக்கணும், இதுதான் இங்கே நடக்குது நிறையா அப்படின்ற விஷயமும் கிடையாது. எல்லார்கிட்டையுமே ஒரு பணிவாக இருக்கிறதும், கரெக்டாக பேசுகிறதும், தைரியமாக இருக்க வேண்டிய இடத்துல தைரியமாக இருக்கிறதும், எந்த சைடு தப்பு இருக்குது அப்படின்றத கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதும், இதுதான் வந்துட்டு வாழ்வின் லட்சியம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்த அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் இதுதான் வந்து ஒரு சக்ஸஸ். அந்த லட்சியத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறதே வந்துட்டு ஒரு சக்ஸஸ், ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸை வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுமா? ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? இது வந்து ஒரு கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சக்ரா ஆர்கேஞ்சல் கேப்ரியல், அந்த வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்தணும். இல்யூஷன், அதாவது இது வந்து த்ரோட் சக்ரா, ஓகேவா?
இல்யூஷன் வந்துட்டு ரொம்ப நம்புறீங்க அப்படின்னா, அதாவது மாயை அப்படின்ற விஷயங்களை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, அது பின்னாலே வந்துட்டு போகக்கூடாது. அதிலே வந்து ரொம்ப கவனம் செலுத்திட்டே இருக்கக்கூடாது. அப்போ அதுக்குள்ளேயே வந்து சுழண்டுட்டு இருப்போம், அதை தாண்டி மேலே போக மாட்டோம். ஓகேவா? So that is most important. So சில பேர் மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, சக்ரா மெடிடேஷன்லாம் பண்ணுறீங்க, மேபி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த த்ரோட் சக்ரால ரொம்ப கவனம் செலுத்த தேவையில்லை. ஓகேவா? ஜஸ்ட்டு அது வந்து குருட்டையோ கடவுள்கிட்டையோ விட்டுருங்க. இல்லைன்னா நம்ம ஒரு இல்யூஷனுக்குள்ளே வந்துட்டு போகிற மாதிரி ஆயிரும். ஓகே, ஸோ ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு வேணும். இல்யூஷன், கிளாரிட்டி, அந்த டியூவாலிட்டி தான் இந்த சக்ராவுடைய ஒரு தன்மையாக இருக்கும். ஓகே, அப்போ அந்த இல்யூஷன்றதை தாண்டி ஒரு கிளாரிட்டி அப்படின்ற விஷயத்துக்கு நீங்கள் வரணும். அப்படி வரும்போது நீங்கள் இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போக முடியும். ஓகேவா? கம்யூனிட்டி. ஸோ மற்றவங்களோட சேர்ந்து அந்த மாதிரி தனியாக நீங்கள் இருக்கலாம், மேபி வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு ஒரு எல்லாரோடையும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் அதில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை மிஸ் ஆகுதோ அப்படின்னு பார்க்குறேன் நான். Anxiety again and again. So இந்த கவலை அப்படின்றத விடணும், ரைட்? விடணும்னா நீங்கள் தான் மனசு வைக்கணும். மேபி இந்த கவலை வந்துட்டு ஒரு மாயை அப்படின்ற ஒரு உணர்வு கூட உங்களுக்கு வரலாம். அதை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்களுடைய சுச்சுவேஷனில் உள்ள அந்த சூழ்நிலை இருக்கு இல்லையா, வருத்தமான ஒரு சூழ்நிலையாக மேபி இருக்கலாம். அது மேபி உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லியிருக்கலாம், நீயா நினச்சிக்கிறாது, அப்படி கிடையாது, நீ வந்து அதை கிளியர் பண்ணிக்கோ, மேபி யாருக்கோ சொல்லியிருக்கலாம். ஓகேவா? அதை வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆர்கேஞ்சல் மைக்கேல் ஃபர்ஸ்ட் சக்ரா ஸ்ட்ராங்காக வந்துட்டு நிறைய பேருக்கு முருகருடைய கிரேஸ் இருக்கும், முருகருடைய பக்தர்களாகவும் நீங்கள் இருக்கலாம். ஆர்கேஞ்சல் மைக்கேல் அப்படின்னு ஒரு செகண்ட் நீங்கள் நினச்சாலே போதும், அவங்களாம் ரொம்ப அப்படி பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க. அவங்களுடைய அன்பை வந்துட்டு நீங்கள் உங்களால் வந்துட்டு ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்குங்க அவங்களாம் வந்துட்டு இந்த அன்பாகவே இருக்கிறவங்க. நம்ம வந்து அன்பை காட்டுறோம், பதிலுக்கு அன்பு வரல அப்படி தான் வந்து நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்ம தனியாக நிற்கிறோம், அந்த லவ் அப்படிங்கிறது தனியாக நிற்கிது, அதுவாகவே மாறிடணும். ஓகேவா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு எப்பவுமே ஹாப்பியாக இருக்கலாம்.
One more victory. ஏற்கனவே இங்கே சக்ஸஸ் வந்துச்சா? உங்களுடைய சோல் பவரே வந்து சக்ஸஸ் தான். இங்கேயும் சக்ஸஸ் தான் வந்திருக்கு. இதை கடந்து வந்துட்டீங்க. அகெயின் பாருங்கள், பாட்டமில் வந்துட்டு ஆர்கேஞ்சல் மைக்கேல். ஸோ அவருடைய ஸ்ட்ராங் சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. அவரை இறுக்கி பிடிச்சிக்கோங்க. ஓகே, உங்களுக்கான ஹாப்பினஸ் வந்து கொடுக்கக்கூடிய பொறுப்பு அவரோடது. ஆர்கேஞ்சல் கேப்ரியல், ஆர்கேஞ்சல் மைக்கேல். ஓகேவா? Next one more. Express yourself through creative activities. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து உங்களுடைய அந்த திறமைகளை வெளியே கொண்டு வர வேண்டியது ரொம்ப முக்கியம். எவ்வளோதான் நீங்கள் வந்து ஒரு கவலையில் இருந்துட்டு போங்க, அதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும். ஓகேவா? அது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு டைம் கொடுத்து கவலைப்பட்டுக்கலாம். <laughs> ரைட்டு, ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 10 minutes you take time, கொஞ்சம் நேரம் கவலைப்பட்டுக்கலாம். அதுக்கப்புறம் you do your work. உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை வந்து வெளியே கொண்டு வாங்க. ரைட்? அட்லீஸ்ட் உங்கள் கவலைகளை மறக்கிறதுக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், வேறு விஷயங்களை முயற்சி பண்ணலாம். வேறு விஷயம்னா புது புது ஸ்கில்லு கற்றுக்கிறது, உங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வர்றது. ஓகேவா? அந்த மாதிரி உங்களை பிஸியாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய க்ரியேட்டிவ் ஐடியாஸ், உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து நீங்கள் வெளியில் கொண்டு வரணும். அது வந்து ரொம்ப முக்கியமாக இங்கே தெரியுது. கோ அவுட் சைட், கொஞ்சம் வெளியில் போங்க. You have been indoors too long, go outside and get some fresh air. வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்களா, இல்லை ஏதோ ஒரு இடத்துல சும்மா அது பாட்டுக்கு நீங்கள் பாட்டுக்கு இருக்கிறீங்க, கொஞ்சம் ஒரு காற்றோட்டமாக ஒரு நேச்சுரல்குள்ளே போயிட்டு கொஞ்சம் மிங்கிள் ஆகுங்க. Expect a miracle. என்ன, something is going to happen. யாரெல்லாம் இதை வீடியோ வாட்ச் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது, ஒரு மிராக்கலான ஒரு சக்ஸஸ் இருக்குது. Let us enjoy. ஓகேவா? அதை நம்ம என்ஜாய் பண்ணலாம். Have faith that your prayers have been heard and are being answered. உங்களுடைய ப்ரேயர் கேட்கப்பட்டு விட்டது. கடவுளோ, ஏஞ்சலோ, ஜீசஸோ, ஓகே, மேரி மாதாவா, ரைட், யாரோ அவங்கள்ட்ட நீங்கள் ப்ரேயர் பண்ணியிருக்கீங்களா, அதை அவங்க கேட்டுட்டாங்க. அதுக்கான நல்ல ஒரு அவங்கள்ட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு வரப்போகுது. You expect a miracle, right? இதே நம்ம டைட்டிலாக வச்சிடலாம். ஸோ let's see முருகருடைய மெசேஜ். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுமா? தீர அதே அவரே சொல்லிட்டார், ஹாப்பியாக தான்ப்பா இருக்க போகிற, உன்னுடைய கஷ்டமெல்லாம் தீரப்போகுது. புகழ்ச்சி இகழ்ச்சி இரண்டையும் சமமாக கருதுங்கள், அதுவே மன அமைதிக்கான வழி. உங்களை யாராவது புகழ்ந்தாலும் சரி, குறைச்சி பேசினாலும் சரி, ரெண்டையுமே ஈக்குவலாக பாருங்க. புகழ்ந்துட்டாங்க அப்படின்னு அப்படியே நம்பி அப்படியே சந்தோஷமா இட தேவை கிடையாது. நமக்கே தெரியும் நம்ம பண்ணியிருக்க விஷயம் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படின்னா யாரும் புகழவே தேவையில்லை. அது நமக்குள்ளேயே ஒரு ஹாப்பினஸை வந்துட்டு கொடுக்கும். ஓகேவா? ஒரு சிலர் வந்து பொய்யா கூட புகழ்ந்து பேசலாம், சரியா? அதை நம்பி நம்ம ஹாப்பி ஆகிடுவோம். ஸோ அவங்கள பிடிச்சிரும். அந்த மாதிரி இருக்குது. தப்பாக பேசுகிறவங்கள பிடிக்காது. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாமே வந்துட்டு ஈக்குவலாக பாருங்கள். அதுக்கு ஒரு மன அமைதியை கண்டிப்பாக கொடுக்கும். ஃபைனலி 6வது வீடு, முடிஞ்சால் சோலை மலை போயிட்டு வாங்க. இல்லைன்னா அவரை நினச்சி ப்ரேயர் பண்ணுங்க. ஓகேவா? அவை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்டு, ஒரு கல்வி அறிவு மட்டும் போதாது, இறை அருள், அதாவது மெய் அறிவும் வேணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றார். படிச்சிருக்கிற படிப்பு அண்டு இந்த மெட்டீரியல் லைஃபு இது எல்லாமே தாண்டி ஒரு மெய் அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. ஓகேவா? அதை நோக்கி நீங்க வந்து என்ன பண்ணணும், பயணம் செய்யணும். அதுதான். ஸோ கோயில் போகாமல் இருக்கிறீங்களா, இல்லை ஆன்மீகத்தில் ஈடுபடாமல் இருக்கிறீங்களா, இல்லை ஃபஸ்ட்டு ஆன்மீகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், ரைட்? நிறைய விஷயம் இருக்குது. ஆன்மீகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, சும்மா சின்னதாக நான் சொல்கிறேன். அதாவது ஒரு சும்மா கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது, பூஜை பண்ணுறது, பக்தியாக இருக்கிறது, ஓகேவா? அண்டு மெடிடேஷன் பண்ணுறது, இதுதான் ஆன்மீகமா அப்படின்னா இது மட்டும் ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம் அப்படின்றது என்ன வரணும் அப்படின்னா, மொத்தத்துக்கு எல்லாரையும் நீங்கள் அன்பாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்குள்ள வரணும். ஒரு தன்மை மாற்றம் ஏற்படணும். ஓகேவா? ஒரு ஒன்னஸ், எல்லாருமே ஒன்று அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்துட்டு வரணும். அடுத்தவங்களுக்கு வலிச்சா அதை உங்களால் உணர முடியணும். அவங்களுக்கு வலிக்குது அப்படின்றத உங்களால் உணர முடியணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ லைஃப்பில் வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இதை. அந்த அன்பு, அந்த ஒரு கடவுளை ஏன் எல்லாருக்கும் பிடிக்குது, ஏன் யாருமே வந்து கடவுளை பிடிக்கலன்னு சொல்லுவோமா? கடவுளை வந்து ஏன் பிடிக்குதுன்னா, அவரை நீங்கள் திட்டினாலும் சரி பாராட்டினாலும் சரி, அவர் எந்த இதுக்கும் ரியாக்ஷன் காட்ட மாட்டார். ஓகேவா? ஆனால் நம்ம அவர்கிட்ட அவர் நம்ம மேலே அன்பாக இருக்கிறாரு அப்படின்றத நம்ம நம்புகிறோம். நம்ம அவர் மேலே ஓவராக அன்பு வச்சிருக்கிறோம், ரைட்? ஸோ இப்போ வந்து நமக்கு அதே மாதிரி தான் அந்த கடவுள் தன்மை வந்து நம்ம கிட்ட வரணும். கடவுள் தன்மை வந்து எப்படி, கடவுள் தன்மைன்றது என்ன அப்படின்னா, சிம்பிளாக சின்னதாக சொல்லணும் அப்படின்னா, என் அறிவு கெட்டின வரைக்கும் நான் சொல்கிறேன். ஓகே, இதை தாண்டி நிறைய பேருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். பட் ரொம்ப பேசலாம் வந்து தோணல, இது மட்டும். ஸோ கடவுள் தன்மை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவருக்கு வந்து எப்படின்னா, நல்லது செய்கிறவன் ப்ரேயர் பண்ணாலும் அவர் வந்து அன்பாக தான் இருப்பார். அந்த கருணை காட்ட தான் அந்த அருள் இருக்கும். நல்லவன் இல்லாதவங்க அப்படி அவங்க மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணாலோ கெடுதல் பண்ணாலும் அவங்களும் இப்போ கோயிலுக்கு போகிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னாலும் எல்லாரும் ஒன்று அவருக்கு, எல்லாருமே அவருடைய குழந்தை. ஒரு வீட்டில் ஒரு பேரண்ட்ஸுக்கு 2 குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா ஒரு குழந்தை வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கலாம். இன்னொரு குழந்தை ரொம்ப சேட்டையாக இருக்கலாம், இல்லை அதோடைய வாழ்க்கை முறையே கூட மாறி போகலாம். ஆனாலும் பேரண்ட்ஸ் வந்துட்டு ஒரு அன்பாக தான் இருப்பாங்க. ஒரே அன்பு தான் 2 குழந்தைகள் மேலேயும் இருக்கும். அதே மாதிரி தான் கடவுளுக்கும் எல்லார் மேலேயும் அந்த அன்பு இருக்கும், எல்லாரும் ஒன்று. அதுதான் அந்த இறைத்தன்மை. ஸோ அந்த இறைத்தன்மை நமக்குள்ளே வரணும், அதுதான் வந்துட்டு ஆன்மீகம். ஓகேவா? அந்த இறைத்தன்மை வந்து வரணும், ரைட்? அந்த ஒரு விஷயத்தை வந்து முருகர் வந்து உங்களுக்கு இன்னைக்கு தெரியப்படுத்துறாரு. So this is what I have for you. So பொறுமையாக வந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care. Bye.